ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறுதானிய உணவுகளை எப்படி நம்ம டிஃபனுக்கு யூஸ் பண்ணலான்ட்டு ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்ன சிறுதானியம் எடுத்திருக்கோன்னு பார்க்கலாங்களா? சிறுபருப்பு, கேழ்வரகு, சிவப்பு காராமணி, வெள்ளை காராமணி, நாட்டு சோளம், கம்பு, மொச்சை, உளுத்தம்பருப்பு. எல்லா சிறுதானியமுமே ஒரு கப்பு தான் எடுத்தேன். ஆனால் உளுத்தம்பருப்பு மட்டும் ஏன் ரெண்டு கப்பு எடுத்தேன்னா, அப்போ தான் நல்லா மாவு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். இப்போ பாருங்கள், அது நல்லா ஊறி பொங்கி வந்துடுச்சு. அதாவது நான் காலையில் ஊற வச்சுட்டு போனேன், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மசிய அரைச்சிக்குவோம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கலாம், அப்படி இல்லாட்டி கொர கொரையாகவும் அரைச்சிங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கலாம். இது முழுக்க முழுக்க அரிசி இல்லாமலேயே வந்து செஞ்சது. அதனால் வந்து கொஞ்சம் கலர் டிஃபர் ஆகும். அந்த கலரை மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த வெள்ளை காராமணி சொன்னேன்ல அது, அப்புறம் உளுந்து, இதெல்லாம் கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளேவர் வந்து ஒயிட்டாக ஒயிட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு உப்பு போட்டு கரைச்சி நைட்டு ஊற வச்சுருவோம். இந்த புரத சத்து அதிகமாக இருக்கிறதால வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அது பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. காலையில் பாதி வெளியே வந்துடுச்சு. நான் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம இதை தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி குண்டாவில் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நான் ஒரு பத்து நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்தேன். இப்போ பாருங்கள், இட்லி நல்லா வெந்துடுச்சு. நான் சொன்ன மாதிரி கலர் வந்து கொஞ்சம் டிஃபராக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சாஃப்டாக வந்துச்சு. இது இட்லி இல்லாமல் தோசையும் நீங்கள் ஊற்றி சாப்பிடலாம். நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருந்ததுங்க டேஸ்ட்டு, அப்புறம் வந்து சாஃப்ட்னஸ்ஸு. அண்ட் என் பையனும் சாப்பிட்டான், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு போல். அவன் இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும் சாப்பிட்டான். ஓகே நண்பர்களே, பாய்.